வணக்கம் நண்பர்களே, உங்கள் Aarupadaiyappan Electricals. Aarupadaiyappa Electricals சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபஸ்ட் டைமில் சேனலை பார்க்குறீங்கன்னா ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு அதையும் ப்ரெஸ் பண்ணுங்கள், கூட வர பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 5.1 ஃபுல் காம்போ செட்டை பற்றி நான் வீடியோவை பார்த்துட்ருக்கோம். ஸோ ஒரு 5.1 ஸ்பீக்கர் செட்டு அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா front, left, right, centre, surround, sub. இது வந்து பாக்ஸாகவும் எடுத்துக்கலாம், ஸ்பீக்கரோடையும் எடுத்துக்கலாம். speaker box மட்டும் எடுக்கலாம், ஸ்பீக்கர் வேணும்னாலும் வாங்கி தருவோம். ஃபுல் காம்போ செட்டு நம்மள்ட்ட இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, நீங்களே பார்த்து சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப பெஸ்ட்டாகவும் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. மேட் ஃபினிஷிங்கில் பாக்ஸை பார்த்தா நீங்களே மிரண்டுருவீங்க. எல்லாமே எம்டிஎஃப் பாக்ஸ் தான், மாற்றமே கிடையாது. பக்கா ஃபினிஷிங்கோடு இருக்கும். ஒவ்வொரு பாக்ஸும் அவ்வளோ அழகாக முத்து முத்தாக இருக்கும். ஃபுல் செட்டு காம்போ பாக்ஸு நீங்களே பார்க்குறீங்க. வீடியோவில் பார்க்குற அந்த காம்போ செட்டு பாக்ஸ் நம்மள்ட்ட இருக்குது. வேணும் அப்படிங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, எடுத்து கால் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த பாக்ஸ் எங்கே இருக்குது தெரியுங்களா? மாலை நேரங்களில் இனிமையாக கானங்களை கேட்க speaker box வாங்கும் ஒரே இடம் பிஸ்மி ஆடியோ பொள்ளாச்சி. கடைக்கு வாங்க, விசிட் பண்ணி நல்லபடியாக எடுத்துக்கங்க. Thank you நண்பர்களே, நன்றி, வணக்கம். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய பாக்ஸ் வித்தியாச வித்தியாசமாக நல்ல குவாலிட்டியாகவும் தரமாகவும் அருமையாகவும் செட் பண்ணி கொடுத்துட்டு வந்துருக்காங்க. Full set combo box, water tight box பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நல்லா நல்லா இருக்கு பாக்ஸ் ஒவ்வொன்றும். ஒவ்வொரு பாக்ஸும் ஒவ்வொரு ரகம், அவ்வளோ அருமையாக இருக்குது. வேணும் அப்படிங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, எடுத்து கால் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். தொடர்ந்து என் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங்.